மக்கள் வானிலை அறிக்கை. குறிப்பாக தமிழ்நாட்டின் க கடந்த நான்கு நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகப்படியாக இருந்து வந்தது. தற்போது படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறைந்து வருகிறது. இதன் காரணமாக மாலை இரவு நேரத்தில் இடி மழை தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டின் அடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறைந்து படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழையெல்லாம் பதினொன்றாம் தேதிக்கு மேல்தான் இருக்கக்கூடும். அது வரைக்கும் இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய இடிமழைக்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. குறிப்பாக சென்னை, தாம்பரம், மணலி மற்றும் மயிலாப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெருங்களத்தூர் மற்றும் கிண்டி மற்றும் அண்ணா நகர் போன்ற பகுதிகள் மற்றும் தாம்பரம், கோயம்பேடு, கிளாம்பாக்கம் மற்றும் கோடம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னைக்கு பரவலாகவே மாலை இரவு நேரத்தில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையும் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர் மற்றும் காட்டாங்குளத்தூர், சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் கல்பாக்கம் மற்றும் திருக்கலைக்குன்றம் மற்றும் மகாபலிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும் மாலை இரவு நேரத்தில். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாநகரம், விக்கிரவாண்டி மற்றும் மயிலம் மற்றும் மரக்காணம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கெல்லாம் மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அணைக்கட்டு பகுதிகள் மற்றும் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. அதேபோல் ரா ராணிப்பேட்டை மாவட்டம் மாநகரம் மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருத்தணி சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் ஆரணி மற்றும் சேந்தப்பட்டு மற்றும் கல்சரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அண்ணாமலையார் கோயில் மற்றும் ஜவ்வாறு மலைப்பகுதியிலெல்லாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஜ செங்கம், புதுப்பாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளும் நல்ல மழை இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, அதே சுற்றுவட்டார பகுதிகள், ஆற்காடு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திமிரி சுற்றுவட்டார பகுதிகள், போன்ற பகுதிகளெல்லாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மாலை இரவு நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம், கரிசலாப்பாளையம் மற்றும் தலைவாசல், சின்னசேலம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் கூகையூர் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல் கடலூர் மாவட்டம் பெரும்பாலான இந்த சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், சேத்தியார்தோப்பு அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் குறிப்பாக பண்ருட்டி, நெய்வேலி மற்றும் தொழுதூர், திட்டக்குடி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற பகுதிகள் மற்றும் வடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் அதேபோல் புதுச்சேரி மாநிலத்தும் க கனமழை பரவலாகவே இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் ப பரவலாக கனமழை இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்ல போனால் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டம் லப்பக்குடிக்காடு மற்றும் எறையூர் மற்றும் வேப்பந்தட்டை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆலத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் குரும்பலூர் சுற்றுவட்டார பகுதியில் பெரு பெரம்பலூர் மாநகரத்திற்கு சாரல் மழை முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. பெரிய அளவு மழை எதிர்பார்க்க வேண்டாம். அதிகபட்சம் சற்று கனமழையாக இருக்கக்கூடும் இன்றைய நாட்களில். நாளை நாட்களில் கொஞ்சம் படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை மற்றும் அரியலூர் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள், கீழப்பழுவூர் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் மிதமான சாரல் மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். அதேபோல் மயிலாடுதுறை, சீர்காழி மற்றும் பூம்புகார் சுற்றுவட்டார பகுதிகள், த திருமுல்லைவாசலுக்கு பரவலாக மிதமான மழை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் குறிப்பாக பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் மற்றும் ஒரத்தநாடு சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மிதமான மழை முதல் சற்றே கனமழையும் மற்றும் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், குடவாசல், மன்னார்குடி, த தலைஞாயிறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சிக்கு மிதமான திருச்சிக்கு சாரல் முதல் மிதமான மழை இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.